அண்மைச் செய்தி. நெல்லை பாளையங்கோட்டையில் புதுமண தம்பதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த தம்பதியின் தற்கொலைக்கான காரணம் என்ன என்று தெரிய வந்ததா? மேலும் விவரங்கள் என்னென்ன?
நெல்லை பாளையங்கோட்டை பகுதியில புதிதாக வீடு எடுத்து கடந்த ஏழாம் தேதி குடியேறியிருக்கிறார்கள். அதாவது சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த விஜயன் என்ற இருபத்தி ஆறு வயது இளைஞரும் இருபத்தி நான்கு வயது பவித்ரா என்ற இளைஞரும் திருமணம் செய்து கொண்டு குடியேறியிருக்கிறார்கள். இவர்கள் வந்து புதுமண தம்பதிகள் என அந்த வீட்டின் உரிமையாளரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏழாம் தேதி வீடு வீட்டில் வந்து குடியேறிய நிலையில இன்றைய தினம் காலையிலிருந்து அவர்கள் வந்து வீட்டிலிருந்து வெளியே வராத சூழல்ல வீட்டின் உரிமையாளர் சந்தேகப்பட்டு வீட்டை பார்க்கும் போது வீட்டில இருவருமே வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக பாளையங்கோட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்த நிலையில சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தற்போது உடலை கைப்பற்றி விசாரணையானது மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் திருமணம் நடத்தப்பட்டதற்காக நடைபெற்றதற்காக நடைபெற்ற கொலை தற்கொலை சம்பவம் நடைபெற்றதா இல்லது வேற ஏதும் காரணமா என்பது குறித்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த வீடை வாங்கி கொடுத்த புரோக்கர் உள்ளிட்ட பல்வேறு நபர்களிடமும் தீவிர விசாரணையானது நடைபெற்று வருகிறது. வீட்டின் உரிமையாளரிடமும் இந்த சம்பவம் குறிப்பாக விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த புதுமண தம்பதியிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட அந்த ஆதார் கார்டு உள்ளிட்டவைகளை வைத்து அவர்களது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு மாயமானதாக எந்த ஒரு புகாரும் இதுவரைக்கும் வராத நிலையில தற்போது அந்த தற்கொலை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் குடும்பத்தாரை தொடர்பு கொண்டு அந்த கொலைக்கான தற்கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை வந்து போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த இவர்கள் வந்து குடியேறும் போது இரண்டு பைகள் மற்றும் ஒரே ஒரு பைக் மட்டுமே கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. தற்போது அதனையும் கைப்பற்றி தீவிர விசாரணை வந்து போலீசார் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.